Madam வணக்கம்.
வணக்கம்.
புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்வாங்க. இந்த சனிக்கிழமைகள்ல எப்படி வழிபாடு பண்ணா கிரகதோஷங்கள்ல இருந்து விடுபடலாம்?
புரட்டாசி மாதம் முழுவதுமே சூரியன் வந்து கன்னிராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ கன்னிராசி அப்படிங்கிறதே புதனுடைய வீடு தான். புதன் உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. அண்ட் இப்போ கோச்சாரத்திலையுமே புதன் அங்கதான் வந்திருக்கார். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து நம்ம ஏன் பூலோகத்துல போய் மக்களை வந்து பார்க்கக்கூடாது, அவளுக்கு அங்கிருந்து ஏன் நான் நல்லது பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் வைகுண்டத்துல இருந்து பெருமாள் பூலோகத்துக்கு வர்றார். ஸோ அவர் பூலோகத்திற்கு வந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம். அவர் திருமலையில வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு மக்களுக்காக வந்து அவளோடையே இருந்தது இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அப்படிங்கிறது புராண கதைகள்லையுமே இருக்கு. ஸோ கோவிந்த நாமத்தை நாம சொல்லி இந்த புரட்டாசி மாதத்தை அவரை கொண்டாடினோம் அப்படின்னா அவருக்கு வந்து நம்ம என்ன கர்ம பலன் இருக்கோ அதெல்லாம் தீர்ந்து, ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதே சனி பகவான் வந்து நமக்கு ஆயுள் காரக்கன்னு சொல்றோம். நம்மளுடைய கர்மா என்ன பண்ணியிருக்கோமோ அதுக்கு பாபத்தையும் புண்ணியத்தையும் சரி பங்காக கொடுப்பது சனி கிரகம்தான். அதனால புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில ஏழுமலையானுக்கு மாவிளக்கு போடுறதோ, தளிகை சமர்ப்பணம் பண்றதோ, இல்லை வெறும் கோவிந்த நாமத்தை உட்கார்ந்து சொல்றதோ நம்ம கர்ம பலன் தீர்ந்து நம்ம இறந்த பிறகு நமக்கு வைகுண்ட பிராப்தம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் கோவிலை தேடி நாம போறோம். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 10:17 மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அனுஷம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று நாள் முழுவதுமே அஸ்வினி. மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் வந்து இன்று விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்று நாள் முழுவதும் அவர் அனுஷ நட்சத்திரத்துலதான் அமர்ந்திருக்கிறார். இன்றைய நாள் மேஷராசி நேயர்களுக்கு மனதில் சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் இன்று மிகவும் ஒரு அற்புதமான நாள் என்றே சொல்லலாம். சனிக்கிழமையில் பெருமாளின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. குறிப்பா இன்னைக்கு வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு புதிய மாற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்திலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கியமாக ஒரு நல்ல மன நிறைவு வந்து கிடைக்கும். அலுவலக வேலைகள் மற்றும் சொந்த வேலைகள் இது இரண்டுமே உங்களுக்கு வந்து நல்ல பலனை தருவதாகவே இருக்கும். இன்றைய நாள் இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை ஏழுமலையான் பிரார்த்தனை செய்து பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 7இல் இருக்கக்கூடிய சந்திரன் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை, சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே இருப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இன்று பிள்ளைகளின் விவகாரத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் உங்கள் கனவுகள் நிறைவேற மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக இது நடக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய தன லாபமும் பெருகும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கலாம். வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மன நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் கூட சில முக்கியமான முடிவுகளில் சில தடுமாற்றங்களும் இருக்கலாம். பெரியோர்களின் ஆலோசனை நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் என்று நீச்சபலம் பெற்றிருக்கிறார். இருந்த போதிலும் மன கலக்கங்களும் மனக்குழப்பங்களும் காலை நேரத்தில் வந்து போகலாம். முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. இன்று உங்களினுடைய பொருளாதார நிலைமையில் சற்று குழப்பங்களும் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும் யோசித்த பின்னர் செய்யவும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன தடுமாற்றங்கள் வந்து போகலாம். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக இருந்தாலும் சந்திரன் பலவீனமாக இருப்பதனால் சில பய உணர்வோ அல்லது மனக்கலக்கங்களோ இருக்கலாம். இன்று பச்சரிசி தானம் செய்து பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் மீன்களுக்கு பொறியிட்டாலும் சந்திரனுக்கான தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் உபாதைகளை அவ்வப்போது கொடுத்து வரலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். 4ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் 8ஆம் இடத்தில் சனி பகவான் அஷ்டம சனியாக இருப்பதும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்றைய நாளில் இந்த சிம்மராசி நேயர்கள் சற்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானால் சில கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது தலைவலி சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். ராசியில் சூரிய பகவானும் 7ஆம் பார்வையில் இருக்கிற சனி பகவானும் சற்று உடல் ஆரோக்கியத்தில் தடுமாற்றங்களை கொடுக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனங்கள் செலுத்துவது நல்லது. தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அவர்களுக்கு எந்த விதமான பங்கமும் இல்லை.
கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனக்குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். நீண்ட காலமாக இருந்து வந்த உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இன்று கடன் பிரச்சனைகள் தீரலாம். துலாம் ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாளாக இருந்து வந்த பகை மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பரிபூரண அனுகிரகத்தை கொடுப்பார். புரட்டாசி சனிக்கிழமை ஏழுமலையானை வணங்குவதும் மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வதும் உங்களுக்கு நல்லது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வழக்கு விசாரணைகளில் நல்ல ஒரு மாற்றமும் நீங்கள் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று நடைபெறும். சந்திரன் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பது உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இதனால் உங்களுக்கு மனக்குறைகள் இருக்கலாம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளில் தடுமாற்றங்கள் இருக்கும். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். முக்கிய நபர்களை சந்திப்பதையும் இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றுவதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். இன்று நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நண்பர்கள் உறவினர்களிடையே சில பகைமையை கொடுக்கலாம். அதனால் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் இன்று சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வதும் நல்லது. மகர ராசி அன்பர்கள் இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு மனநிலையில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷங்களும் குடும்பத்தில் ஒற்றுமையும் நிலவும். மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் நிறைவேறலாம். தொலைந்த பொருட்கள் கிடைப்பது மற்றும் உங்கள் குடும்பத்தில் தொலைந்து போன நபர்கள் வருவது உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். சனிக்கிழமையான இன்று புரட்டாசி மாதத்தில் ஏழுமலையானை வணங்குவதும் மற்றும் இன்று ஒரு வேளை உபவாசம் இருப்பதும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். கும்பராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன பாரங்களும் குறையும். இன்று நாள் முழுவதுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது.
சந்திரன் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் பிள்ளை பேறு மற்றும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று குதூகலமான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஒரு சில பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் கொடுக்கலாம். பெரிய போராட்டங்கள் எதுவும் இல்லை என்றாலும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் சோர்வை ஏற்படுத்தும். புரட்டாசி சனிக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்து கோவிந்த நாமத்தை சொல்வதனால் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.